அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு பிரதம மந்திரி ujjwala yojana திட்டத்தின் கீழ் இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி கோடிக்கணக்கான மக்கள் இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்பை பெற்று வருகிறார்கள். இதன்படி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயும் மற்றவர்களுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாயும் மானியமாக மத்திய அரசு வழங்குகிறது. அதே நேரம் பொதுத்துறை நிறுவனங்களால் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கும் சிலிண்டர் வழங்கப்படுகிறது. இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்பை பெற்று இந்த திட்டத்தின் பலனை பெற வேண்டுமானால் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த இல்லத்தரசிகளின் பெயரில் மட்டுமே சிலிண்டர் இணைப்பு பெற முடியும். அது மட்டுமல்லாமல் விண்ணப்பதாரரின் பெயரில் சொந்தமாக Ration card இருக்க வேண்டும். ஏற்கனவே அவரது பெயரின் கீழ் எந்த விதமான எரிவாயு இணைப்பும் இருக்கக்கூடாது. கிராமப்புறமாக இருந்தால் ஆண்டு வருமானம் ஒரு லட்சம் ரூபாய்க்கும் கீழ் இருக்க வேண்டும். நகர்ப்புறமாக இருந்தால் இரண்டு லட்சம் ரூபாய்க்கும் கீழ் இருக்க வேண்டும். இது தவிர அந்தியோதய அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்களை வாங்குபவர்களும் இதில் இணைப்பு பெறுவதற்கு விண்ணப்பம் செய்ய முடியும். இலவச எரிவாயு இணைப்பை பெற வேண்டுமானால் முதலில் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் W W W dot P M U Y dot G O V dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். முகப்பு பக்கத்தில் apply for new Ujjwala two point zero connection என்பதை கிளிக் செய்யவும். அதன் பிறகு click here to apply for new Ujjwala two point zero connection என்று தோன்றும். அதை கிளிக் செய்தவுடன் இந்தியன், ஹெச்பி பாரத் ஆகிய மூன்று நிறுவனங்களின் பெயர்கள் உங்கள் முன்பு தோன்றும். நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் நிறுவனத்தின் பெயரை கிளிக் செய்யவும். இப்போது விநியோகஸ்தரின் பெயர் மற்றும் முகவரியை தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண், பெயர், முகவரி மற்றும் தேவையான தகவல்களை நிரப்பவும். தேவையான அனைத்து ஆவணங்களையும் பதிவேற்றம் செய்து சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். உங்களுக்கு இந்த விண்ணப்பங்களை அதிகாரிகள் பரிசீலித்து தகுதியானவர்களுக்கு சிலிண்டர்களை வழங்குவார்கள். ஆவணங்கள்: இதற்கு நகராட்சி தலைவர் அல்லது பஞ்சாயத்து தலைவர் வழங்கிய வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கான சான்றிதழ், aadhar_card, வாக்காளர் அடையாள அட்டை, ration card, passport size photo, ஜாதி சான்றிதழ், முகவரி சான்றிதழ், விண்ணப்பதாரரின் ஒப்புதல் கடிதம், ஜன்தன் வங்கி கணக்கு அல்லது வங்கி பாஸ்புக் போன்றவை தேவைப்படும். நீங்கள் விரும்பினால் ஆன்லைனில் மட்டுமல்லாமல் ஆஃப்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.